ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் ஒன்று தனியாக பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பேட்மிண்டன் விளையாடலாம், அப்புறம் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்க ரெஸ்டபிள் ஏரியா பண்ணிக்கலாம், குழந்தைகள் சின்னதாக ஒரு கிட்ஸ் ஏரியா ஒன்று கொடுத்துருக்கோம். சைட் இன்னைக்கு தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஃப்ரீ லான்ச்சிங்கில் ஆஃபர் ப்ரைஸ் Yummy Vlogs நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு அதுலேருந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸும் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா?
Super super. சரி,
ஸோ வீடாக வாங்குறவங்களுக்கு ஒரு 2-3 lakhs down payment இருந்தால் போதும்.
ஓகே
மீதியெல்லாம் நம்ம லோன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 90% வரலாம் வாங்கிக்கலாம்.
சார். இப்போ இந்த சரௌண்டிங்ஸில் எடுத்துட்டோம்னா நிறைய சைட் இருக்குதுங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அவங்கள விட்டுட்டு உங்ககிட்ட வரணும் அப்படின்னா உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன இருக்குது, அட்வான்டேஜ் என்ன இருக்குது?
கண்டிப்பாக sir.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, அதாவது லேண்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். லேண்டுனுமே ஒரு டிஃப்ரெண்டான வீடியோன்னு கூட சொல்லுவேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 1500 பேர் உட்காரக்கூடிய ஆடிட்டோரியம், அது போக பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே கோயில், நிறைய கிரிக்கெட் டர்ஃப், அது மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் உள்ள ஒரு இடத்த பார்க்க வந்திருக்கோம். எங்க என்ன ஏதுன்னு வீடியோ முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த நேரத்துல இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க புக் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் பிரைஸ்ல கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம சேனல் பேரை சொல்லி புக் பண்ணீங்கன்னா நல்ல ஆஃபர் பிரைஸ்ல கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு அதாவது என்னப்பா வச்சிருக்காங்க அம்யூனிட்டிஸ் இவ்வளோ சொல்றியே, ஸோ பிரைஸ் அதிகமாக இருக்குன்னு யாரும் யோசிக்க வேண்டாம். பெஸ்ட்டான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோவை. ஸோ என்னென்ன பண்றாங்க, எந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்கு, எந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா என்னென்ன நமக்காக பண்ணி தராங்கன்னு நம்ம கூட பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம லேண்டை விசிட் பண்ணியிருந்தேங்க.
சரிங்க,
பார்க்குறக்கே நல்லா கிராண்டாக இருந்துச்சு.
ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே சார்.
உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அன்றைக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார்ஸு, பைக்ஸு எல்லாமே விசிட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க.
ஆமாங்க,
சார், நம்ம லேண்டோட நேம் என்ன, அது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேஷன், நம்ம லேண்டுக்கும் பக்கத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, காலேஜு, ஸ்கூல்ஸு, பஸ் ஸ்டாப்பு, இந்த மாதிரி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் நியர்பையில் இருக்குது, அதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுங்க சார்.
சரிங்க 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 சரிங்க, கண்டிப்பாங்க. என் பேர் சரவணனுங்க.
சரிங்க.
நம்ம இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ டவுனுங்க. கொக்கோ டவுனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் kinatukadavu பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 1.8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
ஒரு 5 to 7 மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த கொக்கோ டவுன் நேம் எதுக்காக நம்ம வச்சிருக்கோம்னா, ரீசனபுளாக வச்சிருக்கோம்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு, பொள்ளாச்சின்னு நீங்கள் ஒரு ஐடென்டிட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம கோகோனட்டு தான். ஸோ அதை வந்து ஒரு ஐடென்டி பண்ணணும். பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டி பண்ணுறோம். ஸோ அதை ஐடென்ட் பண்ணி மீன் பண்ணுறதுக்காக கொக்கோ டவுன் ஒரு பேர் வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமைச்சிருக்குன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 5 to 7 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். நியர்பையில் ஸ்கூல், காலேஜ், ஐடி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம சைட்டினுடைய காம்பவுண்டை ஒட்டின மாதிரியே நொய்யல் ஸ்கூல் இருக்குங்க. ஒரு 500 மீட்டரில் இருக்குது, ரீச் பண்ணிடலாம். காலேஜ்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜ் தாண்டி தான் நீங்கள் சைட்டை ரீச் பண்ண முடியும். ஸோ காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு 1.3 கிலோமீட்டர்ஸ் வரும். ஒரு 5 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். வேறு காலேஜஸ் பார்த்தீங்கன்னா கற்பகம் இருக்குது, இந்துஸ்தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி இருக்குங்க. அது இல்லாமல் இந்த ரோட்டில் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய IT companies இருக்குங்க. IT company இருக்குது. அது இல்லாமல் வேறு மல்டிநேஷ்னல் கம்பெனி நிறையா இருக்குங்க. பட் இப்போ கோயம்புத்தூருடைய லார்ஜஸ்ட் IT park வந்து நம்ம கொச்சின் பைபாஸில் இப்போ எல்என்டிக்காரன் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் ஒரு 20 மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணிடலாம். லார்ஜஸ்ட் ஐடி பார்க்னா கோயம்புத்தூருடைய பெரிய ஐடி ஹப்பே அதுதான். சரிங்களா? அந்த ஏரியாவில் அது போக இன்னும் நிறைய IT companies இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் ஒரு குழந்தை படிச்சதுலேருந்து காலேஜ் போனதுலேருந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற வரைக்கும் நியர்பை லொக்கேஷன் எல்லாமே அதிகபட்சம் 5 டுலேருந்து ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கிராண்டான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ப்ராஜெக்ட்.
ஓகேங்க சார். நம்ம லேண்டு டோட்டலாக எத்தனை ஏக்கர்ஸுங்க? நம்ம லேண்டுக்குள்ளே சைட்டு வாங்க வராங்க அப்படிங்கிற போது அவங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ் எந்த அளவுக்கு பண்ணி தரீங்க?
சரிங்க சரிங்க சரிங்க
லைட்டு, சோலாரு இதெல்லாம், அது போக வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் பண்ணி தரீங்க?
சரிங்க. நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 50 ஏக்கர்ஸுங்க. இப்போ நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறது டிடிசிபி அப்ரூவல்ஸ் வாங்கியிருக்கிறது வந்து 38 ஏக்கர்ஸுங்க. 38 ஏக்கரில் ஒரு பெரிய டவுன்ஷிப்புங்க இது. ஸோ இதில் என்னென்ன செக்யூரிட்டி பர்பஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணிட்டோம். சேஃப் அண்ட் செக்யூர். யாரும் ஒரு அனதர் பர்சன்லாம் உள்ளே வர முடியாது. ஒரு மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்கோம். இந்த ஆர்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டையில் ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருப்போம். நீங்கள் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் வேறு எந்த ப்ராப்பர்ட்டியும் நீங்கள் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் பார்க்கவே முடியாது. ஸோ ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். 2 வீலர் 4 வீலர் போகிற மாதிரி ஒரு arch, plus 2 wheeler walk பண்ணுற மாதிரி ஒரு ஆர்ச், அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் ரெண்டு இது கொடுத்துருக்கோம். ஸோ சேஃப்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணியிருக்கோம். 24x7 security கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உள்ள எல்லாமே 3 phase EB connection, water connection எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்கோங்க.
சார், இப்போ நம்ம கொக்கோலேண்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். சார் கண்டிப்பாக சார். இப்போ இன்றைக்கி ஒரு லேஅவுட்னு எடுத்துகிட்டு அம்யூனிட்டிஸ் தான் இன்றைக்கி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. நார்மலாக சும்மா சைட்டை போட்டு ரோடை மட்டும் போட்டு விற்கிறத விட நிறைய அம்யூனிட்டிஸ் எதிர்பார்க்குறாங்க. பட் இதில் கஸ்டமர் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் நிறையாவே பண்ணியிருக்கோம், ப்ரீமியமாக பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் உள்ள முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்தோடனே ஆர்ச் நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு அரண்மனைக்கு ஆர்ச் மாதிரி இருக்கும். உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட் மெயின் ரோடு வந்து ஒரு 40 ஃபீட் ரோடுங்க. 40 ஃபீட் ரோடுனா அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் உள்ளே போகும்போது எந்த விதமான டிராஃபிக் இஷ்யூஸ் இல்லை, பெரிய ரோடு. ஸோ அந்த ரோடு ஃபுல்லாகவே நல்லா ட்ரீ லைன்ஸ் வச்சுருக்கோம். அந்த ரோடில் வந்தோடனே ஒரு கனெக்டிவிட்டி வந்தோடனே ஒரு 60 ஃபீட் ரோடு கனெக்ட் ஆகுங்க.
60 ஃபீட்டா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம் சார். சார் 60 ஃபீட் ரோடுனா நிறைய பேர் இன்றைக்கி ஆச்சரியமாக கேட்குறாங்க. இன்றைக்கி லான்ச்சில் நிறைய பேர் வந்தாங்க. வந்தவங்க எல்லாரும் கேட்டாங்க, சார் இது என்ன சார், இது ரோடுங்களா, இவ்வளோ பெருசு போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஸோ என்ன காரணங்களுக்காகனா 38 ஏக்கர் ஒரு பெரிய டவுன்ஷிப், ஒரு 910 பிளாட்ஸ் அண்ட் வில்லாஸ் பண்ணுறோம். மினிமம் ஒரு 600லேருந்து 700 வில்லாஸ் வரும். ஸோ இவ்வளோ வீடுகள் வரும்போது கனெக்டிவிட்டின்னு சொல்லும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிராஃபிக்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக பெரிய ப்ராடான ரோடு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் கஸ்டமர்ஸ் வரும்போது நிறைய இடத்துல 6 ஃபீட் ரோடு நான் இனிமேல் போடுவேன் அப்படிலாம் கிடையாது. போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். நேரில் வாங்க, கம்பல்சரி அந்த ரோடை வியூ பண்ணி பாருங்க. இதுக்காகவே நிறைய கஸ்டமர்ஸை கூப்பிடுறோம். சார் நீங்கள் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டியோட 6 ஃபீட் ரோடு கிடையாதுங்க அப்படின்னு நானும் சொல்லியிருக்கேன். கஸ்டமரும் நிறைய பேர் பார்த்து கூட சொல்லியிருக்காங்க, சார் எங்கேயுமே கிடையாது, நீங்கள் உண்மையிலே சொல்கிறீங்களான்னு. நீங்கள் நேர்களுக்காக இந்த ரோடை கம்பல்சரி வியூ பண்ணி காமிங்க, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ 60 அடி ரோட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன அமெனிட்டிஸ் பண்ணிக்கலாம், அந்த 60 அடி ரோட்டில் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம். ஸோ கோயில் என்னென்னா, நம்ம நார்மலாக எல்லா ஒரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இறைவன் அருள் கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக. ஸோ அந்த இறைவன் அருளை நம்ம வாங்கணும்னா இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போகணும். இன்றைக்கி நல்ல நாளுங்க கோயிலில் போய் சாமி கும்பிடணுங்க, இன்றைக்கி கல்யாண நாளுங்க, எனக்கு பிறந்த நாளுங்க கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பம். ஸோ அந்த கோயிலை என் கம்யூனிட்டிக்குள்ளே நானே கட்டி வச்சுருக்கேன். நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை, கண்டிப்பாக தேவையில்லை.
ரொம்ப தூரம் போகணுன்னு அவசியம் இல்லைங்க.
நீங்கள் ஒரு எந்த ஃபங்க்ஷன் வைக்கணும், ஒரு பர்த்டே, கல்யாண நாள், ரொம்ப நல்ல நாள் அப்படின்னா நம்ம கம்யூனிட்டியில் அந்த கோயிலில் போய் ஒரு விசேஷம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியம் பண்ணியிருக்கேன். ஸோ ஓப்பன் ஆடிட்டோரியம்னா என்னென்னு நிறைய பேருக்கு நம்ம பொதுவாக சொல்ல வேண்டியது இருக்குது. ஓப்பன் ஆடிட்டோரியம்ங்கிறது என்னென்னா, இங்கே கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, ஒரு மேரேஜ் வைக்கிறாங்க, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வைக்கிறாங்க, ஆனிவர்சரி செலிப்ரேஷன் வைக்கிறாங்க. இன்றைக்கி எல்லா விஷயங்களும் ஒரு செலிப்ரேஷன் கம்பல்சரி தேவைப்படுது. ஸோ அந்த செலிப்ரேஷனுக்காக நம்ம மகாலோ ஒரு ரெசார்ட்டோ போய் புக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த நீடு உங்களுக்கு கம்பல்சரி இந்த கொக்கோ டவுனில் இருக்க கம்யூனிட்டிக்காரங்களுக்கு தேவையில்லை. ஸோ இங்கேயே ஒரு 1500 பேர் ஒரு அமர்ந்து பார்க்குற அளவுக்கு பெரிய ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியம் இருக்குது. அந்த ஆடிட்டோரியத்தில் நீங்கள் என்ன ஃபங்க்ஷன் வேணாலும் செலிப்ரேட் பண்ணிக்கலாம். பட் இப்போது கம்யூனிட்டி வர்ற வரைக்கும் எங்கள் கம்பெனியில் இருக்கிற எல்லா ஃபங்க்ஷனும் அங்கே தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ ஒரு பெரிய ஓப்பன் ஆடிட்டோரியம் இந்த ஏரியாவில் நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் டெஃபினெட்லி பார்க்கவே முடியாது, நான் ஷுயராக சொல்கிறேன், சரிங்களா?
இது வந்து எனக்கே புதுசாக இருக்குதுங்க. ஏன்னா நாங்கள் இத்தனை வீடியோஸ் போட்டிருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
இதில் பார்க்குற போது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
இல்லை, ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி நிறைய கஸ்டமர்ஸ் இன்றைக்கி ஓப்பனிங் வந்தவங்களே சார் பெரிய லெவலில் பண்ணியிருக்கீங்க சார், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம், சரிங்களா? அதனால ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, அந்த ஆடிட்டோரியம் வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கிரிக்கெட் டர்ஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ கிரிக்கெட் டர்ஃபுடைய நீடு என்னென்னா, இன்றைக்கி நிறைய பேருக்கு ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு டைமும் கிடைக்கிறதில்ல, அந்த ஸ்போர்ட்ஸை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான இடமும் கிடைக்கிறதில்ல.
கண்டிப்பாக.
நிறைய பேர் கிரிக்கெட் டர்ஃபில் போய் பே பண்ணி 1 ஹவருக்கு இவ்வளவு, 1 டேக்கு இவ்வளோன்னு சொல்லி பே பண்ணி போய் கிரிக்கெட் விளாண்டு வராங்க.
ம்.
ஸோ அந்த அவசியம் இங்கே இருக்கிறவங்களுக்கு தேவைப்படாது. அதுக்காக ஒரு கிரிக்கெட் டர்ஃப் நல்லாவே டெவலப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீங்க.
ஃப்ரீ தாங்க.
இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஈஸியாக நல்லா ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா?
சூப்பர்.
அந்த கிரிக்கெட் டர்ஃப் பக்கத்தில் ஒரு ஓப்பன் ஜிம் ஒன்று பண்ணுறோம். ஸோ நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணுங்கிறது நம்ம ஃபீல்.
ம்
ஸோ அது ஒன்று அந்த பக்கத்தில் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
நல்ல பெரிய ஏரியா, அதில் குழந்தைங்க விளாண்டுக்கலாம், பெரியவங்க வாக் பண்ணலாம், gardening area, mind relaxation. So அது எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கோம்.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க.
எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஏரியா.
ஓகே.
ஸோ இந்த கம்யூனிட்டியில் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் ஒன்று தனியாக பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பேட்மிண்டன் விளையாடலாம், அப்புறம் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்க ரெஸ்டபிள் ஏரியா பண்ணிக்கலாம், குழந்தைகள் சின்னதாக ஒரு கிட்ஸ் ஏரியா ஒன்று கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ம்.
ஸோ அது கடைசியாக ஒரு சைடில் ஒரு வாட்டர் டேங்க் பக்கத்தில் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் 1 லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக பைப் லைன் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பைப் லைன் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் நல்ல தண்ணியும் தனியாக வரும், உப்பு தண்ணியும் தனியாக வரும். ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெயின் வாட்டரில் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். ரெயின் வாட்டர் ட்ரைனேஜுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை பெய்யும் போது ஒரு சின்ன தண்ணி கூட ஒரு ரோட்டில் நிற்காது, எல்லாமே அவுட்லெட்டு ப்ராப்பராக கொடுத்துருக்கோம் வெளியில் போகிறது மாதிரி. அது இல்லாமல் உங்களுக்கு full and safe and secure எல்லாமே செக்யூரிட்டி வசதி ஃபுல்லி காம்பவுண்டட் எல்லாமே பண்ணி ப்ராப்பராக அம்யூனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். இவ்வளோ அம்யூனிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
ஸோ சூப்பரான கொஸ்டின்ஸ். ஸோ நிறைய பேருக்கு அம்யூனிட்டி சொல்லும்போது அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸ் நீங்கள் கொடுக்குற போது ப்ரைஸ் எல்லாத்துக்குமே இதாகும், ரொம்ப எச்சா இருக்குமா அப்படி?
கண்டிப்பாக டெஃபினெட்லி ஓடிட்டே இருக்கும். என்னென்னா நிறையா பிளாட்ஸ் இருக்குது, நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நிறையா டெவலப்பர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பண்ணாத சில அம்யூனிட்டிஸ் நம்ம பண்ணும்போது அவங்களோட ப்ரைஸ் டெஃபினெட்லி அதிகமாக தான் வச்சுருப்பாங்கிற எண்ணம் மைண்ட் அவங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். கண்டிப்பாக டெஃபினெட்லி கிடையாது. சைட்டு இன்றைக்கி தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஃப்ரீ லான்ச்சிங்கில் ஆஃபர் ப்ரைஸை 5,85,000 கொடுக்குறோம் பெர் சென்ட்டு.
பரவாயில்லையே.
5,85,000 கொடுக்குறோம். Yummy Vlogs நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு அதுலேருந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸும் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா?
Super super sir.
So முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வாங்க, நல்ல சைட்டாக பார்த்து எடுத்துக்கிறேன். ஏன்னா கஸ்டமர் வரும்போது அவங்க கேட்குற சைட்ஸ் கிடைக்கிறதுன்னு தான் ரொம்ப சங்கடப்படுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு எவ்வளோ சீக்கிரமாக வருமோ வாங்க.
நாங்கள் லேண்டு வாங்க வரோம் அப்படிங்கிற போது லோன் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணி தரீங்க?
சரிங்க, கண்டிப்பாக சார். ஸோ ஒருத்தர் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அது இடமோ ப்ளஸ் வீடோ. இன்றைக்கி எல்லார்ட்டையுமும் மொத்தமாக பணம்லாம் இருக்கிற எல்லாரும் ஒரு லோனுங்கிற ஆப்ஷனுக்கு தான் போகிறாங்க. ஸோ லோனுங்கிறது இன்றைக்கி கம்பல்சரி எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ நம்ம இதில் என்ன மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா, பிளாட்ஸாக எடுத்திங்கன்னா 1.5 சென்ட்ஸ்லேருந்து மினிமம் 1.5 சென்ட்ஸ், மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ சென்ட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வீடாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் பட்ஜெட் வைஸாக கொடுக்குறோம். ஸோ ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு 19 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ 19 லட்ச ரூபா வீடு வாங்குறவருக்கு ஒரு கோயில் இருக்கும், ஆடிட்டோரியம் இருக்கும், கிரிக்கெட் டஃப் இருக்கும்.
ம்.
ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கிற ஒருத்தர் வீடு வாங்கணும்னா என்ன பட்ஜெட் வாங்கணும் தெரியுமா? 1 கோடி ரூபாய்க்கு தான் வாங்கணும். 1 கோடி ரூபாய்க்கு வாங்கினா தான் அவருக்கு அந்த கம்யூனிட்டிக்குள்ள கோயில் இருக்கும், கிரிக்கெட் டஃப் இருக்கும், ப்ளஸ் வந்து ஆடிட்டோரியம் இருக்கும். நான் 19 லட்ச ரூபா வீடு வாங்குறவருக்கும் இந்த அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கேன். ஸோ சிங்கிள் பெட்ரூம் 19 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பரவாயில்ல. ஓகே.
டபுள் பெட்ரூமும் 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
சரிங்களா? ட்ரிபிள் பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் 40 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
சரிங்களா? 4 பெட்ரூம் அதே டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் 45 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா?
சரிங்க.
ஸோ வீடாக வாங்குறவங்களுக்கு ஒரு 2-3 lakhs down payment இருந்தால் போதும், மீதியெல்லாம் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் 90% வரலும் வாங்கிக்கலாம். பிளாட்டாக வாங்குறாங்க, இப்போ ஒருத்தர் வந்து இடம் மட்டும் தான் வாங்குறாங்க, நான் வீடு மெதுவாக கட்டிக்கிறேன், ஸோ அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு 70% நமக்கு என்ன சேல் கொடுக்குறோமோ அதுலேருந்து 70% வரலும் நம்ம லோன் தாராளமாக பண்ணலாம்.
ஓகேங்க.
ஸோ லோனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கையில் சம்பளம் வாங்குவார், ஒருத்தர் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும், ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுவார், ஐடி இருக்காது, ஒருத்தர் மளிகை கடை வச்சிருப்பார். ஸோ என்ன மாதிரி ப்ரொஃபைல்ஸ் இருந்தாலும் நம்ம லோன் ப்ராப்பர்ஸாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ கஸ்டமர்ஸ் நீடு என்ன, இடமா வீடா, அவங்களுக்கு தேவையானதை நம்ம ப்ராப்பராக கட்டி கொடுத்துறோம். இவ்வளோ வசதிகளோடு பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா?
சரிங்க சார். இப்போது லேண்டு வந்து வாங்கிட்டாங்க, அவங்க வந்து வீடு கட்டணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
சரிங்க. ஆமாம்,
அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவன் வீடு கட்டி தருவீங்களா? நம்ம கையில் பில்டர்ஸ் இருக்கிறாங்களா?
ஆமாங்க. ஸோ வீடை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய கனவு. ஸோ ஒருத்தருக்கு வீடு வேணுங்கிறது தான் லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பாக.
ஸோ ஒருத்தர் அவர் வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னா, நேற்று ஒரு கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் கேட்டேன்.
ம்.
சார் என்ன சார் வீடு வாங்கணும்னு சொல்லியிருக்கேன், இந்த ஏரியாலாம் உங்களுக்கு ஓகேவா? ஏன் சார் அப்பார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்கும்போது அவர் ஒரே ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, மேலே இருக்கிற வானத்துலேருந்து கீழே இருக்கிற பூமி வரைக்கும் எனக்கு சொந்தமானதுப்பா அப்படின்னு. அப்பார்ட்மெண்ட் அப்படி இருக்க முடியாது. ஸோ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வீடு வாங்குறாரு, அந்த மேலே இருக்கிற வானத்துலேருந்து கீழே இருக்கிற பூமி வரைக்கும் அவருக்கு சொந்தமானதுன்னா அது தனி வீடு மட்டும்தான். சரிங்களா? ஸோ அந்த வீட்டை நம்ம கட்டி கொடுக்குறதுக்கு எல்லா வசதியும் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பில்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு சதுரடி 1950 ரூபாய்க்கு நம்ம கட்டி கொடுக்குறோம் per square feet.
ம். ஓ, okay.
So plan வந்து ஃபுல்லி கஸ்டமைஸ்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை தான் நம்ம கட்டி கொடுப்போம். இப்படி தான் கட்டுவோம், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதில்ல. டைல்ஸ் கலர், பெயிண்ட் கலர்லாம் நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்கள் பார்த்து பார்த்து கட்டினா ஒரு வீடு எப்படி வருமோ அதே மாதிரி கட்டி கொடுப்போம். இல்லை சார் என்கிட்ட வந்து பில்டர்ஸ் இருக்காங்க சார், நான் இங்கே பிளாட் மட்டும் கொடுங்க சார், பட் லோன் வாங்கி கொடுத்துருங்க சார், நான் கட்டிக்கிறேன்.
ம். ஓகே.
தாராளமாக கட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும்?
ம்.
நீங்கள் ஆள் வச்சு கட்டுறீங்க சார், அதனால் நீங்கள் எதுவும் சப்போர்ட் பண்ணல. எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணுவோம். உள்ள தண்ணி வசதி, கரண்ட் வசதி, எல்லா வசதியுமே நம்ம ப்ராப்பராக பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் பில்டர் நம்மக்கிட்ட இருக்கிறவங்ககிட்ட கட்டிக்கலாம்.
ஓகே.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் 1950. கோயம்புத்தூரில் நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிங்க, நான் அக்ரிமெண்ட் கொடுக்குறேன், என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறேன்னு பார்க்குறேன், எல்லாத்தையும் நீங்கள் கன்க்ளூஷன் பண்ணிவிட்டு நம்ம இன்ஜினியர்ஸ் கட்டலாம். இல்லை உங்ககிட்ட ஆள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஆள் வச்சு கட்டலாம்.
ஓகேங்க சார். இப்போ லேண்டில் பார்த்தோம்னா நார்த் ஃபேஸு, சவுத் ஃபேஸுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இந்த வாஸ்து இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு நம்ம லேண்ட் வந்து எந்த அளவுக்கு சூட்டபுளான ஒரு லேண்டுங்க சார்?
சார் ஆக்சுவலி வந்து நார்த்து இது சைட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க சார். நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்துட்டிங்கன்னா நார்த் ஈஸ்ட் சூப்பரான சைட்ஸ் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ எக்ஸாம்பிள் சவுத் சைடு காரைக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலிலாம் பார்த்தீங்கன்னா சவுத் சைடு சவுத் பிளாட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து வாங்குவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் இப்போ லான்ச் பண்ணதுனால எல்லா விதமான ஃபேஸிங் சைட்டும் இருக்குது. வடக்கு இருக்குது, கிழக்கு இருக்குது, தெற்கு இருக்குது, மேற்கு இருக்குது, கார்னர் பிளாட் இருக்குது, பார்க்கு பக்கத்தில் இருக்க சைட் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி சைட் வேணால் எடுக்கலாம். ஒருத்தங்க பார்க்கு பக்கத்துலேயே கேட்பாங்க, நல்லா யூட்டிலைஸ் பண்ணலாம், காத்தோட்டமாக இருக்கும். ஒருத்தர் கார்னர் பிளாட்டாக கேட்பாரு, ஒருத்தர் வந்து தெற்கு பார்த்துருக்கணுங்க எனக்கு வாஸ்துப்படி. ஸோ எல்லா விதமான பிளாட்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பிளாட்ஸ் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளாட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ எல்லா வசதியுமே பண்ணுறோம்.
ஓகேங்க சார். இப்போ அந்த ரெஜிஸ்ட்ரேஷனு, பேப்பர் ஒர்க்கு இதெல்லாம் எப்படி பண்ணி தருவீங்க?
ம்
எவ்வளோ நாளுக்குள்ளே நமக்கு முடிச்சு தருவீங்க?
சார் ஒரு கஸ்டமர் வந்து ஒரு சைட் பார்க்குறாரு அப்படின்னா அவர் ரெடி கேஷாக இருந்தாலும் லோன் போனாலும் சைட்டை வந்து புக் பண்ணதுலேருந்து 30 டேஸ்க்குள்ள நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ லோன் போனால் நம்ம லோன் ஒரு 10 டேஸில் பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுடைய ப்ரொஃபைல் எப்படி இருந்தாலும் ஒரு 10 டேஸில் பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் 30 டேஸ்க்குள்ளே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ப்ராப்பராக இருக்கும். அந்த ஒரு சைட்டு புக் பண்ணாலும் ஒரு 1 வீக்குள்ளே சைட்டுக்கான எல்லா பேப்பர்ஸும் கொடுத்துருவோம். லீகல் டாக்குமெண்ட் சொல்லுவாங்க, டிடிசிபி காப்பி, இசி, அதனுடைய மதர் டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்துருவோம். அவங்களே லாயரை வச்சு செக் பண்ணிவிட்டு அந்த லாயர் ப்ராப்பரான லீகல் ஒப்பீனியன் கொடுத்தோன்னே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். ஒருவேளை லோன் போனாங்கன்னா பேங்க்காரங்களே அந்த லீகலைஸ்லாம் பார்த்துருவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் 30 டேஸ்க்குள்ளே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ இந்த சரௌண்டிங்ஸில் எடுத்துட்டோம்னா நிறைய சைட் இருக்குதுங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அவங்கள விட்டுட்டு உங்கள்கிட்ட வரணும் அப்படின்னா உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன இருக்குது? அட்வான்டேஜ் என்ன இருக்குது?
கண்டிப்பாக சார். சார் ஆக்சுவலி வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு போகும்போது ஒரு கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க sir. School, college, IT company, bus வசதி, கடை வசதி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி பக்கத்தில் இருக்க சைட்டையும் கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஒரு கஸ்டமருடைய அனலைசேஷனுங்கிறது. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, ஏன் சார் அது உங்களோட முன்னாடி இருக்க ரேட்டு கம்மியாக இருக்குது சார், நான் அங்கேயே கூட புக் பண்ணலாம் சார். ஸோ கம்பேரிசன் எப்படி பண்ணணும்னா, கம்யூனிட்டி எவ்வளோ பெருசு, என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, என்ன வசதிகள்லாம் உள்ளே கொண்டு வராங்க, எவ்வளோ வீடுகள் வரும், நாளைக்கு நம்மளுடைய ஃபேமிலி சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குமா, அந்த மாதிரி பார்த்து ஒரு வீடு வாங்கணுங்கிறது எல்லாருடைய ஆசை. ஸோ கம்பல்சரி மற்றவங்கள நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு கொக்கோ டவுனில் கம்பல்சரி நீங்கள் வாங்குவீங்கிறத நான் ஏன் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, என் கம்யூனிட்டிக்குள்ள மினிமம் 450-500 வீடுகள் உருவாக்குவேன். ஸோ இங்கே உங்களுக்கு தேவையான ஒரு கோயிலாக இருக்கட்டும், ஆடிட்டோரியமாக இருக்கட்டும், ஒரு கிரிக்கெட் டர்ஃபாக இருக்கட்டும், எல்லா வசதியும் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக சாட்டிஸ்ஃபைடாக நான் பண்ணி வச்சுருக்கேன். புரியுதுங்களா சொல்கிறது? ஒரு லேஅவுட்டில் நீங்கள் கம்பேர் பண்ணலாம். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் போனால் நான் கல்யாணம் பண்ண தான் பிடிக்கணும், ஒரு கோயிலுக்கு போகணும்னா பக்கத்தில் 4 கிலோமீட்டர் போகணும், ஒரு கிரிக்கெட் விளாடணும்னு என் பையன் ஆசைப்பட்றான், நான் இன்னொரு இடத்த தேடி பிடிக்கணும்.
ம். ஆமாம் ஆமாம்.
நான் எல்லாமே என் சைட்டில் வச்சிருக்கேன்ல. அப்போ மற்றவங்க நீங்கள் கம்பேர் பண்ணும்போது டெஃபினெட்லி நீங்கள் என் சைட்டில் தானே வாங்க போகிறீங்க.
நம்ம வெளியே போகணுன்னு அவசியமே இல்லை.
ப்ரைஸை நீங்கள் பக்கத்தில் கம்பேர் பண்ணி பாருங்கள். டெஃபினெட்லி மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸை தான் கொடுத்துருக்கோம்.
இப்போ ஒரு சில பேர் வந்து எனக்கு இப்போதைக்கு வீடு கட்டுற ஐடியா இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் வாங்குறேன் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்குவாங்க. இப்போ நம்ம லேண்டு இருக்கிற ப்ரைஸுக்கு இப்போ வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து நம்ம லேண்ட் வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான லேண்டாக?
கண்டிப்பாக. ஸோ இது வந்து நிறையா பேருடைய கனவுகள். என்ன ரீசன் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு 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 சேமிப்பு இருக்கும், நம்ம ஒரு ரிட்டையர்ட் பர்சனாக இருப்போம், நம்ம கையில் ஒரு பணம் இருக்கும், நான் சிட்டு போட்டிருப்பேன், ஒரு பணம் இருக்கும், நான் இன்னும் ஒரு அசட்டை விற்றுருப்பேன், அதுலேருந்து ஒரு பணம் வரும். ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு ஒரு பணம் வரும். அதை எங்கே முதலீடு பண்ணுறதுங்கிறதுல கஸ்டமர்ஸ்க்கு நிறைய டவுட் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து போய் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்டில் போடலாமா அப்படின்னு. ஸோ கஸ்டமர்ஸை நீங்கள் வயசாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கோல்டுங்கிறது நீங்கள் சேஃபர் சைடு கிடையாது. ஒன்று வீட்டில் வைக்கணும், இல்லைனா பேங்க்கில் வைக்கணும், அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஷேர் மார்க்கெட்டில் போடும்போது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஸோ லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இன்றைக்கி கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு எப்படி அப்ரிசியேஷன் ஆகுங்கிறத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியில் இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கும்போது இவ்வளோ அம்யூனிட்டிஸ் யார் யூட்டிலைஸ் பண்ணுவா? இங்கே குடியிருக்கிறவங்க தான் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. அப்போ குடியிருக்கிறதுக்கு நிறையா வீடுகள் வரணும். வீடுகள் வரணும்னா நாங்கள் வீடாக கட்டி கொடுக்கணும். ஸோ நாங்கள் இங்கே மேக்ஸிமம் 70% வீடாக தான் புக் பண்ணி வீடாக தான் கட்டுறோம். வர்ற 26 வாஸ்து அன்னைக்கு மட்டும் 40 வீடு பூஜை போடுறோம். ஸோ அந்த வீடியோவும் உங்களுக்கு ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் நேரடியாக வந்தால் கூட நீங்கள் பார்க்கலாம் வண்டி வர 26 அன்னைக்கு. ஸோ ஒரு 400 வீடு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லேண்டு வந்து அப்ரிசியேஷன் வேறு லெவல் ஆயிரும், வேல்யூங்கிறோம்.
வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ சைட்டாக வாங்குறதை விட வீடுகள் நிறைய ஆகிற கம்யூனிட்டிக்குள்ளே வாங்கும்போது உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆகும். நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு மினிமம் நம்ம வாங்கின ப்ரைஸ்லேருந்து ஒரு 9 to 10 lakhs வரலும் அப்ரிசியேஷன் வரும். ஸோ உங்கள் ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வேறு ஒரு ப்ரோக்கரேஜ் வச்சோ எண்ணெயை வச்சோ நீங்கள் விற்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு டிமாண்ட் நிறையா வரும். ஏன்னா வீடுகள் நிறையா இருக்கும். இதுக்குள்ளே நிறைய பேர் உள்ளே குடி வரணும்னு ஆசைப்படுவாங்க. இடமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு கூட வீடு கட்டணுங்கிற ஆசை சீக்கிரமாக வரும். ஸோ அப்ரிசியேஷனுங்கிறது இப்படி தான் வரும். நிறையா வீடுகள் வரும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லேண்ட் அப்ரிசியேஷன் ஆகும்.
ஓகேங்க சார், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறீங்க. இது போக எனக்கு ஏதாச்சும் என்கொயரிஸ் வருது அப்படின்னா கீழே போயிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நான் கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம்ல?
சரிங்க, கண்டிப்பாக தாராளமாக கூப்பிடலாம். அது என் நம்பர் தான். நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கேட்கலாம். நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த 60 அடி ரோடு இருக்கா, கோயில் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்களா, ஆடிட்டோரியம் இருக்கா, ப்ளஸ் வந்து பார்க் இருக்குதா, ஸோ இந்த வசதிகள் எல்லாம் இருக்குதா. நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், வாங்கலை, ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியினுடைய நம்ம ஐடியாஸ் இருக்கும்போது நேரில் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபீல் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய ஃபீடை வந்து ஃபீட்பேக் போடுங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இதை ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ நம்ம வாங்குறதை தாண்டி ஒரு ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து விசிட் பண்ணிக்கிற இருக்க ஃபீல் கம்பல்சரி நல்லாயிருக்கும். அதை வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது தெரியும். சரிங்களா?
ஓகேங்க சார், thank you.
So இவ்வளோ தூரம் அம்யூனிட்டிஸ் பார்த்துருப்பீங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எந்த மாதிரி இருக்குன்னு பிரதர் சொல்லியிருப்பாரு.
அந்த
ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெஸ்டான ஒரு இடம் கூட சொல்றேன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும், இல்ல வந்து வீடு கட்டணும் அப்படின்றவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பிரைஸ்ல கட்டி கொடுக்குறாங்கன்றது. எல்லாமே பெஸ்டான ஃபியூச்சரா இருக்கும் இவங்ககிட்ட. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் சந்திக்கிறேன். Bye bye friends.